கடைசியில் முடிக்கும்போது சொல்கிறாரு, இனிமேல் ஒருவனும் எனக்கு வருத்தம் உண்டாக்காது இருப்பானாக, எவனும் எனக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க இனிமே அப்படின்றார். இந்த கான்டெக்ஸ்டில் தான் சொல்கிறார். ஏன் சொல்கிறாரு? கர்த்தராகிய இயேசுவினுடைய அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்து கொண்டிருக்கிறேன். எந்த அச்சடையாளங்களை? விருத்த சேதனத்தை சொல்லவர். அவரும் யூதர், விருத்த சேதனம் பண்ணியிருக்கிறார் அவர் சின்ன வயசில். ஆனால் அதை பற்றி இப்போ மேன்மை பாராட்டுறது கிடையாது அவர். ஏன்னா அதுக்கு முன்னால் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் சொல்லிட்டாரு, இயேசு கிறிஸ்துவுக்குள் விருத்த சேதனம் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, புது சிருஷ்டியே காரியம் அப்படின்ட்டார். அதெல்லாம் யூஸ்லெஸ்ன்ட்டார். இப்போ நம்ம வேற ஒரு காலத்தில் இருக்கிறோம், புதிய உடன்படிக்கைக்குள்ளே வந்துட்டோம். அந்த விருத்த சேதனத்தை பற்றி பேசாத. அப்போ எந்த அடையாளத்தை சொல்றார்? என் சரீரத்தில் இயேசுடைய அச்சடையாளங்களை நான் தரித்து கொண்டிருக்கிறேன்றார். எந்த அச்சடையாளம்? அச்சடையாளம்ங்கிற வார்த்தை அந்த காலத்தில் அடிமைகள் எல்லா நாடுகள்லையும் இருந்தாங்க. ஜனங்க போய் கத்திரிக்காய் வாங்குற மாதிரி அடிமைகளை வாங்கலாம், வாங்கி சொந்தமாக வச்சுக்கலாம். தோட்டத்தில் வேலை செய்கிறதுக்கு, வீட்டில் வேலை செய்கிறதுக்கெல்லாம் வச்சுக்குவாங்க. அவங்க உங்களுக்கு சொந்தம், உங்கள் ப்ராப்பர்ட்டி மாதிரி, உங்கள் காரு, மோட்டார் சைக்கிள் மாதிரி ஆட்களை வச்சுக்கலாம். அதில் ஜனங்க என்ன பண்ணுவாங்க, காரில் நம்பர் பிளேட் போடுற மாதிரி அவன் மேலே ஒரு அச்சடையாளத்தை போட்டுருவாங்க சரீரத்திலேயே. இவன் இன்னாரு தான் ஓனர் இவனுக்குன்னு. அதை அழிக்க முடியாதபடிக்கு சரீரத்திலேயே இந்த பச்சை குத்துற மாதிரி அந்த மாதிரி டைப்பில் போட்டு விட்ருவாங்க. இன்னும் சில மதங்கள்லேயும் அப்படிப்பட்ட நம்பிக்கை இருந்தது. சில உருவங்களை தங்களுடைய சரீரத்தில் பதித்து கொண்டார்கள், பொறித்து கொண்டார்கள். இதை வச்சு சிலர் என்ன சொல்கிறாங்க, பவுல் கூட இன்றைக்கி நமக்கு செயினில் சிலுவையை போட்டு தொங்க விட்டுக்கிறோம், அது மாதிரி அவர் சரீரத்திலே ஏதோ அச்சடையாளத்தை போட்டார் போல இருக்குது, அதனால தான் சொல்கிறாரு இயேசு கிறிஸ்துவனுடைய அச்சடையாளங்களை என் சரீரத்தில் நான் தரித்து கொண்டிருக்கிறேன்னு. இல்லை, சரீரத்தில் போட்டிருக்க மாட்டார். எப்படி தெரியும்? லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லுது, செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறி கொள்ளாதீங்க. அது ஒரு பழக்கம் இருந்தது அந்த காலத்தில் மற்றவங்க மத்தியில். அது மாதிரி நீ பண்ணாத, சரீரத்தை கீறாத, மற்றும் அந்த பச்சை குத்திக்கிற வேலையை செய்யாத, எழுத்துக்களை உன்னுடைய சரீரத்தில் பொறிக்காத அப்படின்னா பச்சை குத்திக்காதன்னு அர்த்தம். ஏன் பச்சை குத்திக்காதன்றார்? யோசித்து பார்த்தீங்களா நீங்கள்? ஏன் பச்சை குத்திக்கிறதுக்கு கர்த்தர் எதிராக இருக்கிறாரு? ஏன்னா எப்பா அந்த சரீரம் ஒன்றுது இல்லை, என்னது நான் கொடுத்துருக்கிறேன், அதில் கிறுக்கிட்டு கிடக்காதன்றார். அதில் கண்டதையும் கிறுக்கிறது, இங்கே வெட்டுறது, அங்கே வெட்டுறது, இங்கே இப்படி பண்ணுறேன் அப்படி இந்த பல வச்சுக்காத. அது ஏன் சரீரம்? அந்த சரீரத்தை தொட்டு நீ ஏதாவது பண்ணணும்னா ஏன் பர்மிஷன் இல்லாமல் ஒன்றும் பண்ணக்கூடாது. விருத்த சேதனம் பண்ணால் அது நான் உன் சரீரத்தில் வச்ச அடையாளம். மீதி இந்த வேலை அந்த வேலைலாம் பண்ணவே கூடாது. ஏன் சரீரம் ஞாபகம் அது சொல்லும்போது அப்படி தான் சொல்கிறார் பாருங்க, எந்த எழுத்துக்களையும் சரீரத்தில் பொறிக்காதிருப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருக்கலாம். பொறிக்காதிருப்பாயாகன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, நானே கர்த்தர். ஏன் சொல்லணும்? அதாங்க என்ன சொல்கிறாரு, உன் சரீரத்துக்கு நான் தான் என் கர்த்தர், உனக்கு அதிகாரம் இல்லை, அதில் கீறுறதுக்கு அதிகாரம் கிடையாது.